தான் எப்படி இருந்தாலும் தன்னை நம்பி வந்தவர்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாத விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் பெறக்கூடிய ஆண்டாக அமையவிருக்கிறது. எப்போதும் ஒரு முதிர்ச்சியடைந்த தோற்றமோ அல்லது முதுமையானவர்கள் பேசக்கூடிய பேச்சையோ பேசிக்கொண்டிருக்கும் தாங்கள் இந்த ஆண்டு ரொம்ப இளமையாக இருப்பீர்கள். ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப யங்கராக சின்ன வயசு போன்று உங்களோட பேச்சு, நடை, உடை, பாவனை அத்தனையும் இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. எந்த சூழ்நிலையிலுமே உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலையில் தான் இருக்குமே தவிர எப்போதும் குறையவே குறையாது. திருமணம் இந்த ஆண்டு ரொம்ப சீக்கிரமே நடந்துடும். ரொம்ப ஏர்லியர் மேரேஜ்லாம் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் தடை, தாமதம் இது மாதிரி அனுபவித்து வரக்கூடிய அந்த திருமண பிரச்சனைலாம் இந்த ஆண்டு ஒரு முடிவு ஏற்பட்டு திருமணம் சீக்கிரமே நடந்து முடிஞ்சிடும். அதே போல் தொழில், அரசு வேலைக்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களாம் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு வாங்க, நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையில் எல்லா வகையான மகிழ்ச்சியும் மனநிறைவும் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க உள்ள ஆண்டு. வாழ்க்கையில் மேன்மை பெறக்கூடிய ஆண்டு. சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் மேன்மை பெறலாம். இந்த விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்க முருகன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே போல் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்திரன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்திரனை எப்படி வழிபாடு செய்வது? நீ இந்திரனை நினச்சாலே போதும், இந்திரன் உங்களுக்கு அனுக்கிரகமும் ஆசீர்வாதம் கொடுக்க உள்ளார். அதனால் நீங்கள் இந்திரனை நினச்சாலே போதும், இந்திர வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் சகல வகையான முன்னேற்றம் வளர்ச்சியும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும்.